Hi, hello and welcome நண்பா. இது உங்கள் உண்மை என்ன. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, கேரளாவில் வந்து ஒரு சீரியஸான விஷயம் வந்து போய்கிட்டு இருக்கு. அது வந்து இங்கே வந்து சோஷியல் மீடியாவில் வந்து ரொம்பவே வேகமாக பரவிட்டு இருக்கு. அது என்னன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, தொடர்ந்து நம்மளோட இணைந்திருங்க. இதை பற்றி உங்களோட கருத்து என்னங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. ஓகே, என்னன்னு பார்த்தீங்கன்னா, கேரளாவில் ஒரு பொண்ணு பஸ்ஸில் போகும்போது ஒருத்தர் தன்னை பேட் டச் பண்ணுறதாகவும், அதாவது கையை வச்சு இடிக்கிறதா வந்து ஒரு வீடியோ எடுத்து வந்து இன்ஸ்டாவில் வந்து பப்ளிஷ் பண்ணுது.
മാനസിക സാമൂഹിക പ്രശ്നത്തിൻ്റെ വിശദീകരണമാണ്. ഇന്നലെ ഞാനൊരു പബ്ലിക് ബസ്സിൽ നിന്നുള്ളൊരു വീഡിയോ ഷെയർ ചെയ്ത് എന്തോന്ന്
ஓகேவா? ஆக்சுவலாக அங்கே நடந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு கூட்டமான பஸ்ஸு. அந்த ஆள் இவங்களுக்கு முன்னாடி நிற்கிறாரு, பின்னாடி ஒரு பொண்ணு தான் நிற்கிதுங்கிறத கூட அவர் கவனிக்கலை. அவர் பாட்டுக்கு இருக்கிறாரு. அந்த பொண்ணு வந்து ரெண்டு ஆங்கிளில் வீடியோ ஷூட் பண்ணுது. ஒரு ஆங்கிளில் ஷூட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நல்ல கேப் இருக்குது. போஸ்ட் பண்ணாலும் ரெண்டாவது இந்த ஆங்கிளில் வந்து ஒரு வீடியோ எடுத்து, அதாவது இடிக்கிற மாதிரி ஒரு ஆங்கிளில் வச்சு ஒரு வீடியோ எடுத்து வேணுக்குனே அந்த வீடியோ பார்த்தாலே தெரியுது, இந்த பொண்ணு வேணுக்குனே அவர் கிட்ட போய் நிற்கிது. அதாவது அவர் இடிக்கணுங்கிறதுக்காண்டி இப்படி வேணுக்குனே இப்படி முன்னாடி போய் நிற்கிது. அதுவும் அந்த வீடியோவில் வந்து தெளிவாக தெரியுது. இந்த பொண்ணு என்ன பண்ணுதுன்னா, இது எல்லாத்தையும் வச்சு ஒரு இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் கிரியேட் பண்ணி போட்டு
വെച്ചാൽ ഞാൻ ഇന്നലെ ആ വീഡിയോ എടുത്ത് അയാൾക്കത് പ്രശ്നമല്ല എന്ന് അയാൾ മനസ്സിലാക്കിയിട്ട്
அந்த நபரோட மொத்த லைஃபையுமே அழிச்சிருச்சு.
കണ്ടുകൊണ്ടിരിക്കെ തന്നെ അയാൾ കുറച്ച് നേരം അങ്ങനെ നിന്നു, വേറെ കുഴപ്പമൊന്നുമില്ല. കുറച്ച് കഴിഞ്ഞപ്പോൾ അയാളത് പിന്നെ റിപ്പീറ്റ് ചെയ്തുകൊണ്ടിരിക്കുക. അത്.
அந்த நபர் வந்து இந்த வீடியோ வந்து வைரல் ஆகி ஒரு விஷயமாகவும் அந்த நபர் வந்து சூசைட் பண்ணிக்கிட்டாரு. ஆக்சுவலாக அந்த நபரை பற்றி இன்னொரு பெண் ஒருத்தவங்க வந்து ஒரு பேசியிருக்காங்க, ஒரு வாய்ஸ் நோட். நான் அதையும் ப்ளே பண்ணுறேன், அதை நீங்கள் கேளுங்க.
നമ്മളിങ്ങനെ പിടിക്കത്തില്ലേ ഇരുന്ന് സീറ്റിന് അതിന്റെ ഫ്രണ്ടിൽ ഇങ്ങനെ ബാക്കിൽ ഇങ്ങനെ മറ്റേ കമ്പിയില്ലേ, அதை പിടിച്ചിട്ട് ഇങ്ങനെ ഭയങ്കര വേദനയായിട്ടിരിക്കും, പീരിയഡ്സ് ആയിട്ട് ഭയങ്കര വേദനയായിട്ട്. അപ്പോൾ പുള്ളി ചോദിച്ചു മോനെ എന്ത് പറ്റിയെന്ന് ചോദിച്ചപ്പോൾ എനിക്ക് ഏതായാലും നല്ല ഓർമ്മയുണ്ട് പുള്ളിയാണെന്നുള്ളത്. കാര്യം അപ്പോഴാണ് ശരിക്കും പുള്ളിയുടെ ഫേസ് കാണുന്നത്. അപ്പോൾ ചോദിച്ചു എന്ത് പറ്റിയെന്ന്. അപ്പോൾ ഞാൻ കാര്യങ്ങളൊക്കെ പറഞ്ഞു. അപ്പോൾ പറഞ്ഞു അയ്യോ പെയിൻ കില്ലർ വല്ലതും ഉണ്ടോ, അപ്പോൾ അമ്മയോട് ചോദിക്കുകയെന്ന് പറഞ്ഞു. അപ്പോൾ അമ്മയ്ക്ക് വയ്യായിരിക്കായിരുന്നു. അപ്പോൾ ഞാൻ പറഞ്ഞു അയ്യോ വേണ്ട ചേട്ടാ സാരമില്ല അമ്മ കിടന്നോട്ടെ എന്ന് പറഞ്ഞു. അപ്പം എന്തായിരുന്നു പുള്ളിയുടെ കയ്യിരുന്ന പാരസെറ്റമോൾ എടുത്ത് തന്നു. ഇപ്പോൾ തലവേദന വല്ലതും ഉണ്ടോ, ഇതിപ്പോൾ തൽക്കാലം കഴിക്കുന്ന പറഞ്ഞ് എനിക്ക് തന്നു. എന്തായിരുന്നു അങ്ങനെയാണ് മിണ്ടിയത്. അങ്ങനെയാണ് പറഞ്ഞ എന്തായിരുന്നു ഇങ്ങനെ പോയിട്ട് എവിടെയാ പോയിട്ട് വരുവാന്നൊക്കെ പറഞ്ഞ് ഇങ്ങനെ പുള്ളിയുടെ പേരൊക്കെ പറഞ്ഞ് കുഞ്ഞുണ്ടെന്നൊക്കെ പറഞ്ഞു. അപ്പൊ എനിക്കിങ്ങനെ ഓർമ്മയുണ്ട്. അങ്ങനെ പറഞ്ഞിട്ട് എന്താ കുറെ വർത്താനമൊക്കെ പറയുകയൊക്കെ ചെയ്തപ്പോൾ എനിക്ക് എന്തായിരുന്നു എക്സാമിന്റെ ഒക്കെ ടെൻഷനായിട്ടിരിക്കുകയായിരുന്നു. അപ്പൊ പറഞ്ഞു എന്തിനാ പേടിക്കുന്നത്, ഇനിയും നമുക്ക് എന്തോരം ഇങ്ങനെ കിടക്കുവാണ്, ഇനിയും എന്തോരം കാണാൻ, ഞാനൊക്കെ ഇത്രയും പ്രായം എന്തോരം സ്ട്രഗിളൂടെ വരുന്നത്, ഇപ്പോഴും സ്ട്രഗിളാണ്, ഇനി അങ്ങോട്ട് എപ്പോഴും സ്ട്രഗിളായിരിക്കും നമുക്ക് ഒന്നും പറഞ്ഞ് പേടിച്ചിരിക്കാൻ പറ്റുമോ എന്നൊക്കെ പറഞ്ഞു. അപ്പൊ ഞാൻ പറഞ്ഞു എനിക്കിങ്ങനെ ഭയങ്കര ടെൻഷനാണ്, എന്ത് ചെയ്യണമെന്ന് അറിയത്തില്ല എന്നൊക്കെ പറഞ്ഞു.
அப்போ உங்களுக்கு வந்து இந்த விஷயம் வந்து புரியும். ஓகேவா? அவ்வளோ ஒரு நல்ல மனிதனை, நல்ல நபரை இந்த பொண்ணு எவ்வளோ தூரத்துக்கு கேவலப்படுத்த முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு கேவலப்படுத்தி அந்த ஆள் வந்து இப்போ சூசைட் பண்ணி இறந்து போகிற அளவுக்கு வச்சிருச்சு. இதை வந்து நம்ம எப்படி சொல்கிறது, இந்த சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகணுங்கிறதுக்காண்டி ஒரு உயிரை எடுக்கிற அளவுக்கு இவங்கெல்லாம் துணிகிறாங்க அப்படிங்கும்போது இதை வந்து நம்ம என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலை. இவங்க மேலே வந்து கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா இந்த பொண்ணை விட்டுட்டா இந்த வைரல் ஆகணுங்கிறதுக்காண்டி இந்த நம்ம சமீபத்தில் திருத்தணியில் வந்து கத்தியை வச்சு ரீல்ஸ் போட்ட அந்த சிறுவர்களை உங்களுக்கு தெரியும், ஒருத்தனை அட்டாக் பண்ணது. அதே மாதிரி வைரல் ஆகணுங்கிறதுக்காண்டி ஒருத்தனை எமோஷ்னலாக அட்டாக் பண்ணுறதும் வந்து கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய வைலன்ஸ் தான் நான் நினைக்கிறேன். ஓகேவா? அந்த பொண்ணு பண்ண தப்புக்கு வந்து அந்த பொண்ணுக்கு கரெக்டான தண்டனை கண்டிப்பாக கிடச்சே ஆகணும். அந்த பொண்ணு வந்து நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குன்னா அந்த இடத்துல செருப்பு கழட்டி நீ அடிச்சிருக்கலாம். எடுத்து சோஷியல் மீடியாவில் போட்டு அவனை கேவலப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா அந்த அளவுக்கு மோசமாக அவங்ககிட்ட நடந்துக்கிட்டு இருந்திருக்கணும். அதே மாதிரி உண்மையிலேயே அப்படி கையை வச்சு இது பண்ணுறவன் செய்கிறவன் இந்த மாதிரி போய் சூசைட் பண்ண மாட்டான். ஓகேவா?
മുത്തിനറിഞ്ഞൂടെ, മുത്തിനറിഞ്ഞൂടെ, മുത്തിനറിഞ്ഞൂടെ അമ്മക്ക്.
ஏன்னா சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் இது பண்ணியிருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு வீட்லேயும் பொண்ணுங்க இருக்காங்க. அவங்க மூஞ்சிய நாளைக்கு இருந்தாலும் எப்படி பார்க்க முடியும்? அதாவது இத்தனைக்கும் நல்ல மனுஷன் இருந்தாலும் இவ்வளோ நாள் நல்லவன் பேர் எடுத்துகிட்டு இப்படி ஒரு இது வரும்போது இந்த கெட்டவனாக இருக்கிறவனை கூட விட்டுருவாங்க. நல்லவன் வந்து ஒரு சின்ன ஒரு தப்பு நல்லவன் மேலே எவனா சொல்லிட்டானா கூட அதை அப்படியே நம்பி அவனை வந்து போட்டு கார்னர் பண்ணிடுவாங்க. ஸோ மக்களாகிய உங்களுக்கு நான் சொல்கிறேன், இந்த மாதிரி விஷயங்களில் தயவு செய்து ஈடுபடுறவங்க பார்த்தீங்கன்னா செருப்பை கழட்டி அடிங்க. இந்த மாதிரி பொண்ணுங்களை பார்த்தீங்கன்னா என்னத்துக்கு நீ வீடியோ எடுக்கிற, உன்னை இடிச்சானா, நீ இடிச்சான்னு நீ சொல்லு, எங்கே இடிச்சான் அப்படின்னு சொல்லி கேட்கணும். அதை விட்டுட்டு இவன் என்ன செய்கிறான், நான் ரீல்ஸ் எடுத்து போடுவேன்னா அப்போ நீ ரீல்ஸுக்கு தானே நீ இதெல்லாம் பண்ணியிருக்கேங்கிறது உறுதியாக தெரியுதுல்ல. ஓகே நண்பா, இதை பற்றி உங்களோட கருத்து என்னங்கிறத மறக்காமல் நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லிடுங்க. நன்றி.